ஹாய், வணக்கம் உறவுகளே. இந்த காணொலியில் நான் பதிவிட போகிற விடயம் வந்து பூதவராயர் ஆலயம். எதிர்வரும் எட்டாவது மாதத்தில் வந்து கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அதுக்கான வேலை திட்டங்கள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கோபுரத்துக்கான வேலைப்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வாங்க உள்ள சென்று இது தொடர்பான ஆலய அமைப்புகளை பார்க்கலாம். தற்போது யாழ்ப்பாணத்தில் சிவபூதராயர் வழிபாட்டில் பெருங்கோயிலாக உருவெடுத்து கொண்டிருக்கின்றது இந்த ஆலயம். முதல் இருந்த ஆலயத்தினை புனர் நிர்மாணம் செய்து உயரமான தூண்கள் மற்றும் கூரைகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இதில் என்ன விஷயம் என்னன்னு சொன்னால், ஈழத் தமிழர்கள் தான், ஈழத்தவர்கள் தான் இந்த ஆலயத்தை புனர் புனர் நிர்மாணம் செய்து கொண்டிருக்கிறார். அதை வந்து சிற்ப கலைஞர்கள், கட்டிட கலைஞர்கள் எல்லாம் ஈழத்தவர்கள் தான். கூடிய அளவு பெருங்கோயில்கள் எல்லாம் இந்திய கலைஞர்கள் மூலம்தான் சிற்ப வேலைகள், கட்டிட வேலைகள் வந்து செய்யப்பட்டு வருகின்ற காலத்தில் ஈழ ஈழத்தவர்களே இந்த ஆலயத்தை வந்து அமைத்துக் கொண்டிருப்பது சிறப்பு. அதுவும் வந்து வருகின்ற எட்டாம் மாதம் கும்பாபிஷேகம் நடைபெற்று ஆலயம் வந்து வழிபாட்டிற்கு ஏற்றதாக ஆக போன்றது. தற்போது அதற்கான வேலைகள் வந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதைவிட இரண்டு மணிக்கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மணிக்கோபுரங்களுடன் பிரமாண்டமான ராஜகோபுரம் வந்து அமைய பெறப்போகின்றது. அதற்கான அடித்தளம் முதற்கட்ட வேலைகள் வந்து முடிவடைந்து விட்டது. இனி எதிர்வருகின்ற காலங்களில் ராஜகோபுரம் வந்து வேலைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டு பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும். தொடர்ந்த இடத்தை பார்த்தோம்னு சொன்னால் சூழ்ந்து வந்து வாழைகள் நிறைந்த ஒரு சோலை, காடுகடையில் வந்து ஆலயம் இருப்பது போல இது வந்து சுற்றி வாழை தோட்டங்களுக்கு இடையில தான் இந்த ஆலயம் வந்து அமைந்திருக்கு. பெரிய ஆலயம் இருந்த போதும் இனி வருகின்ற காலங்களில் இன்னும் மிக பிரம்மாண்டமான ஆலயமாக வந்து சிவபூதராயர் வழிபாட்டிற்கு எடுத்துக்காட்டாக வந்து காணப்படலாம். யாழ்ப்பாணத்தில் சிவபூதராயர் வழிபாடு ஆலயங்கள் வந்து குறிப்பிட்ட அளவு தான் காணப்படுகின்றது. அந்த இடத்திற்கு இந்த கரந்தன் பகுதியில் காணப்படும் இந்த ஆலயம் வந்து பிறப்புகின்றது. தொடர்ந்து ஆலயத்திற்கு செல்கின்ற வழி வந்து இரண்டு வாழை தோட்டங்களுக்கு இடையில் தான் பாதை வந்து செல்கின்றது.
இதில் நீங்கள் பார்ப்பதை விட நேரில் சென்று பார்ப்பதுதான் இந்த ஆலயத்தின் மகிமை வந்து உங்களால் உணர முடியும். இது வந்து அமைந்திருக்க பகுதி என்று பார்த்தோம்னு சொன்னால், நாங்கள் நிலாவர அந்த ராசபாதையால் வந்து கோப்பை நோக்கி வரும்போது அதில் கரந்தன் சந்தியால் வந்து உரல் அம்மங்களடி போய் அந்த பாதையில் வந்து வரும்போது வாழை தோட்டம், தோட்ட வழி, வா தோட்ட வழின்னு இல்லைன்னா தோட்டம் நிறைந்த அந்த பகுதியால் உள்ளே வரும்போது அது அந்த இரண்டு பக்கம் வாழைகள் நடுவால பாதை அப்படிங்கிற அமைப்பில் அந்த பாதை வந்து இருக்குது. அதே ஒரு என்ன சொல்கிறது சோழியான அமைப்பாக தான் காணப்படுது. முடிந்தவரை நேரில் வந்து இந்த சோதர தரிசிப்பதோடு இந்த இடங்களையும் புனிதத்தையும் வந்து நீங்களும் வந்து அறிந்து செல்லுங்கள்.